ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Vinay Marketing. இன்றைக்கி நம்ம லேண்டை எங்கே பார்க்க போகிறோம்னா சேலம் ஏற்காடுங்க. ஏற்காடு டு நாகலூர், அதாவது பெங்களூர் போகக்கூடிய ரோடு. ஏற்காடுனாவே நாகலூருக்கு தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. நாகலூர் ஊருங்க. கரெக்டாக நாகலூர் ஊருக்குள்ளேயே ஒரு கேட்டட் கம்யூனிட்டி லேண்டுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2010இல் போட்ட லேஅவுட்டில் ஒரு பாதி ஃப்ளாட் வந்து கிரையம் பண்ணிட்டாங்க. மீதி இருக்கிற ஃப்ளாட்டு இப்போ தான் நம்ம வாங்கிட்டு கிரையம் பண்ணுறோம். மினிமம் ஸ்கொயர் ஃபீட் வந்து 1700 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்கொயர் ஃபீட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. விலை பார்த்தீங்கன்னா 999, 1000, 1100, 900லாம் இருக்குது. அது ஃப்ளாட்டை பொறுத்து வேரியேஷன் ஆகுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது நம்ம எந்த ஃப்ளாட் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃப்ளாட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு எங்கே போகுதுன்னா நேராக பார்த்தீங்கன்னா திரிவேணி. திரிவேணி ஒரு பெரிய திரிவேணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 168 ஏக்கர் ப்ராஜெக்ட்டில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு இந்த வழியாகவும் ஒரு பாத்வே வாங்கியிருக்காங்க. மெயின் ரோட ஒரு பாத்வே வாங்கியிருக்காங்க. அந்த மெயின் ரோடு கிட்டத்தட்ட 30 அடி ரோடுங்க. எல்லாத்துலேயுமே ட்ரைனேஜ் போட்டிருக்காங்க. சுற்றிலுமே காம்பவுண்டு கட்டியிருக்காங்க. உள்ள ஃபுல்லாக சிசிடிவி கேமரா. ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. எனக்கு வந்து ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட் போதும், 3000 ஸ்கொயர் ஃபீட் போதும், எனக்கு கம்மி பட்ஜெட்டில் வேணும், ஆனால் இயற்கை சூழல் இருக்கிற மாதிரி இருக்கணும், சுற்றிலும் மரம் இருக்கணும்னா அதுக்கேற்ற ஒரே இடம் இதுதாங்க. ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் நீங்கள் இப்போ அந்த திரிவேணியுடைய மெயின் கேட்டுங்க. அவங்களுக்கு என்ட்ரன்ஸ் நம்ம வழியில் தான் போயிட்டுருக்கோம். அது மெயின் கேட்டு நம்ம அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அதுலேருந்து வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும் பண்ணி ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் மெயின் ரோடு, அதாவது நாகலூர் மெயின் ரோட்டில் இருக்கிற எல்லா ரோடுமே 30 அடி ரோடு, 25 ரோடுங்க. குறிப்பிட்ட ஃப்ளாட் தான் இருக்குது. நம்ம கண்டினியூவாக 2 ஃப்ளாட் 3 ஃப்ளாட் வேணும்னா கூட ஃபஸ்ட்டு வர கஸ்டமர்ஸ் எடுத்துக்கலாம். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.